கடவுளின் தேசம், இந்திய நடனமான கதகளியின் பிறப்பிடம், நறுமண தோட்டங்களோடு ரப்பர் உற்பத்தியில் இந்தியாவின் முன்னணி மாநிலம், டிஜிட்டல் மாநிலம் என்று எத்தனையோ சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய கேரளா. பரசுராமரின் கோடரி கடலை பிளந்ததால் தோன்றிய நாடு என்றும் புராண கதைகளிலே குறிப்பிடப்படுகின்றது. விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் ஒரு மாநிலம். malayalam, tamil, கன்னடம், உருது மற்றும் கொங்கணி என பல மொழிகளை ஆட்சி மொழியாக கொண்டிருக்கும் மாநிலம். இசை கலையில் பிரியம் கொண்ட மக்கள், கலாசாரம், சமய வழிபாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் மாநிலம். இயற்கையின் கொடைமிகு கேரளா இனி keralam என அழைக்கப்படவுள்ளது. கேரளா இனி keralam என அழைக்கப்படும் என முதலமைச்சர் பினராயி விஜயன் மத்திய அரசுக்கு விடுத்த வேண்டுகோளுக்கு அமைய கூட்டணி கட்சிகள் மற்றும் கட்சிகளின் ஆதரவோடு சட்டமன்றத்தில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அரசியலமைப்பின் சட்டப்பிரிவின் மூன்றின் கீழ் மாநிலத்தின் பெயரை keralam என திருத்த செய்ய மத்திய அரசுக்கு வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. அரசியலமைப்பின் எட்டாவது அட்டவணையில் அனைத்து மொழிகளிலும் keralam என மாற்றம் செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இதற்கமைய கேரளா இனி கேரளமாக மாறப்போகின்றது. பெயர் மாற்றத்துக்கு முன்பாக கேரளாவுக்கு பெருமை சேர்த்திருக்கின்றது இலக்கியம். இந்தியாவின் முதல் இலக்கிய நகரம் என்கிற யுனெஸ்கோவின் விருது கோழிக்கோடுக்கு கிடைக்கின்றது. வளமான வரலாற்று மற்றும் கலாசாரத்துக்கு முக்கியத்துவம் வழங்கப்படும் இடம். போர்த்துகீசிய ஆய்வாளர் வாஸ்கோடகாமா ஆயிரத்தி நானூற்று தொன்னூற்றி எட்டில் முதன் முதலில் இந்தியாவில் தரையிறங்கிய இடமாகவும் புகழ்பெற்று வருகின்றது இந்த நகரம். இங்கு ஐநூறுக்கு மேற்பட்ட நூலகங்கள் காணப்படுகின்றன. புத்தக பிரியர்களுக்கான புகலிடம் மிகுந்த ஒரு தேசமாக கேரளத்தின் kozhikode நகரம் காணப்படுகின்றது. அந்த வகையில் யுனெஸ்கோவின் இலக்கிய நகரம் என ஜூன் இருபத்தி மூன்று உத்தியோகபூர்வமாக kozhikode நகரம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது.